ஜெகத்குருவே சரணம். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அற்புதங்கள் ஆச்சரியங்கள் மிகுந்தவை. அவர் செய்திருக்கக்கூடிய அந்த மிராக்கிள்ஸ்லாம் கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிலதெல்லாம் வந்து நம்மளால் முழுமையாக நம்பவே முடியாது. யாருன்னா சொன்னால் கூட இது இது எப்படிப்பா நடந்திருக்கும், இது இது வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி எட்டு காரண காரியங்களை நம்முடைய மூளையானது நிச்சயமா தேடும். அந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிகழ்த்திருக்காருங்க gururajar. அந்த அற்புதத்துல, அந்த மிராக்கல்ல நாம் ஆட்படும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான மகிமை என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடியும். சமீபத்துல கூட ஒரு ஒரு அம்மா கால் பண்ணாங்க டெல்லியில இருந்து. அவங்க கால் பண்ணிட்டு ஏதோ பேசிட்டே இருந்தாங்க, நம்ம ப்ரோக்ராம் பற்றிலாம் சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வந்து குருராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டிவோட்டியாக இருக்கேன் சார், சுவாமி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிரார்த்தனை பண்ணுவேன். ஒரு சின்ன மிராக்கல் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, யாரோ ஒரு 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 ஸ்டூடெண்ட், ஒரு ஒரு தம்பி வந்து கொஞ்சம் சரியா படிக்காம ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றாரு. அது சொல்றேன், அந்த சாராம்சத்தை மட்டும் சொல்றாங்க. அவங்க சொன்னதை ரொம்ப நீண்ட நெடுங்கு கதையா சொன்னாங்க அவங்க அந்த மிராக்கள். நான் ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டா என்னன்ற சொல்றேன், அதனுடைய சாராம்சம் என்னன்னு சொல்றேன். அவர் வந்து ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றதுக்காக படிக்கிறதுக்காக இவங்க கிட்ட அனுப்பியிருக்காங்க, நீங்க கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி அவர் வந்திருக்காரு, டெய்லி இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து வந்திருக்காரு. இவங்க அவங்களுக்கு வந்து அந்த பாடத்தை கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு பெரும்பான்மையா நிறைய அந்த பாடம் கூட சரியா சொல்லி தரல அவங்களுக்கு. அது மூணு நாளும் இவங்க வந்து கடவுள் guru bakthi அதிகமா இருக்கிறதுனால gururajar பத்தியும் நவபிருந்தாவனங்கள் கதையை பத்தியும் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க அந்த தம்பிக்கு. அவர் மூணு நாள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, போதும் நான் வரல, அங்கே போன அந்த கதையை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த கதை வந்து நல்லா மனசுல பதிஞ்சு போச்சு. நான் வரலன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அவர் அந்த ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காரு. எக்ஸாம் எழுதும் போது அதில் வந்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காரு. அவங்க இன்டீட்டெயிலாக சொன்னது, நான் சும்மா லேசாக தான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க அவர் எப்படி எக்ஸாம் எழுதினார் அப்படின்னும் போது அந்த டைமுக்கு அந்த பெண்ணு வந்து அந்த பேப்பரில் வச்சதாங்க எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னதான் நடந்தது தெரியல, என்னதான் யார் தான் எழுதுறாங்கன்னு தெரியல, கட கட கடன்னு எல்லாத்தையும் நான் எழுதி முடிச்சிட்டேன். முடிச்சு நல்லா பாஸ் பண்ணி நல்லா மார்க் எடுத்தேன். இதே மகிமை, இதே விஷயத்தை வந்து பாசி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த நேரத்துல நம்ம அந்த படப்பிடிப்புல அப்பவும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்து அவருடைய அண்ணன் மகனும் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தார். அவர் கூட வந்து எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது அப்படி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டு உட்காரும் பொழுது அவர் எழுதின தொடங்கினோன்னா அந்த பெண்ணு நேராக எழுதி கடைசியா எண்ட்ல தான் போய் நின்றுச்சு. இன்னைக்கு செக்ரட்டரியேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அவரு, நல்லா மார்க் எடுத்து நல்லா பாஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுதான் அற்புதம், இதுதான் மிராக்கிள். இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் நிறைய நடக்கும், நிறைய நடக்கும். எப்பன்னா அவர் மீது நாம் ஆத்மார்த்தமான பக்தியை வைக்கும் போது நம்ப முடியாது. இதுதான் மிராக்கிள் சொன்னா நம்ப மாட்டாங்க யாருமே. மாற்றப்பட்டதுன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கன்னு சொல்லிட்டு அதற்குண்டான ஆயிரத்தி எட்டு காரண காரியங்களை நாம் சொன்னால் கூட அந்த காரண காரியங்கள்லாம் எடுபடாது. பட் நம்ம வந்து வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் சாத்தியம் இல்லை, நடக்காதுன்னு சொல்லலாம். ஆனா குருராஜருடைய அருளும் அனுக்கிரகமும் பெறப்பட்ட ஒரு பக்தனோ பக்தையோ நிச்சயமாக இந்த மாதிரியான சாத்தியமான விஷயங்கள் அவர்கள் ஆட்படுவார்கள். இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கர்மானால நீங்க எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதற்குண்டான விதியை சுமந்து கொண்டு இங்க பிறந்து அந்த விதியை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, சாஞ்சித்த கர்மா, பிராரப்த கர்மா, அதுக்கப்புறம் ஆகாமிய கர்மா. ஏற்கனவே அந்த சாஞ்சித்த கர்மா எத்தனையோ பிறவிகளாக நாம் சேர்த்து வைத்த அந்த பாப புண்ணியங்கள் சேர்ந்திருக்கிறது. அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சாஞ்சித்த கர்மால இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்து, இந்தப்பா இதான் பிராரப்த கர்மா, இந்த அந்த மூட்டையை வச்சுக்கோ, இதை வச்சுட்டு நீ போயிட்டு மொத்தத்தையும் இதை கழிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அந்த மூட்டையில நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்கு. நீங்க மிக உயர்ந்த மனிதனாகணுன்றது இருக்கு, ஒண்ணுமே இல்லாத ஓட்டாண்டியாக வாழ வேண்டும்ன்ற சூழ்நிலை மொத்தமும் அதுலதான் இருக்கு. அந்த பிராரப்த கர்மம் அப்படிங்கிறாங்களா, அதுல இருந்து தான் கொஞ்சம் போட்டு அனுப்புறாங்க. நாம் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அட் the same time ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மா வந்தது, பிராரப்த கர்மா வந்தது, ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா வந்து அந்த ஆன் the spot வாழும் காலத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நன்மையாகவோ தீமையாகவோ ஆன் the ஸ்பாட்ல விளையுது. அது அனுபவிக்க வேண்டியவை அந்த காலகட்டத்திலேயே அனுபவிக்கப்படுகிறது. இல்லாதவை மீண்டும் அந்த சஞ்சித்த கர்மா மூட்டையோடு சேர்ந்து மீண்டும் ஒரு பிறவி எடுக்கப்படும் போது அந்த பிறவிக்காக வருகிறது. இதுதாங்க வந்து அந்த விதியுடைய ஒரு ஸ்ட்ரக்சர். இப்போ அந்த கர்மாவுடைய ஸ்ட்ரக்சர், அந்த பாப புண்ணியங்கள் அப்படிங்கிறது. நாம் இதுல என்ன பண்றோம்னா, விதி இப்படிதான் இருக்குது, இப்படிதான் வாழணுன்ற சூழ்நிலை இருந்தால் கூட உணர்ந்துடுறோம். நாம என்ன உணர்றோம்னா, இது ஏதோ ஒரு காரணத்தினால இது நடந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலையினால நம்ம இப்படி இருந்துட்டு இருக்கோம், இதுல இருந்து மாத்திக்க முடியும் நம்மளால, கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை நல்ல நிலை கொண்டுட்டு போக முடியும். அந்த சக்தியும் அந்த அனுகிரகத்தை அருளக்கூடிய ஒருத்தர் இருக்காரு, அந்த குரு தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க உணர்ந்து விட்டால், அது உணரணும் முக்கியமா. உணரலன்னு நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்படியே அந்த வாழ்கின்ற வந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் சொல்றோம் இல்லையா? ஏதோ வந்துட்டோம்பா, பிறந்துட்டோம், ஏதோ எத்தனை ஜென்மத்துல எடுத்த பாவமோ புண்ணியமோ இப்ப இது வந்துட்டோம், இந்த மாதிரி வாழ்க்கப்பட்டுட்டோம், இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கு. அதனால இதை யோசிக்கிறது பிரயோஜனம் கிடையாது, ஏதோ வந்தா போய் சேருவான் அப்படின்ற அப்படியே போயிடும். ஆனா நீங்க இதை உணர்ந்துட்டீங்கன்னா, அந்த உணர்தலினால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அது குருநாதர் கிட்ட இருக்குது அந்த அந்த மகிமை. நீங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய பக்தியில் இருக்கிறது. இதெல்லாம் சாத்தியமான ஒன்றுதான். எத்தனையோ அன்பு நெஞ்சங்கள், எத்தனையோ மக்கள், லட்சோப லட்சம் மக்கள் அவரை சந்திக்கும் பொழுது அவங்க சிலர்லாம் உணரவே மாட்டாங்க, இதுதான் விதி, இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உணராமல் கூட ஒரு பாமரத்தனமாக, பாமரத்தனமான வெள்ளேந்தித்தனமாக எதுவும் தெரியாமே வந்து gururajar போய் mantralayத்துல போயிட்டு இருகரம் கூப்பி வணங்கி, ஐயா என் குடும்பத்தை காப்பாத்தி, என் பிள்ளைங்களை காப்பாத்தி, எனக்கு ஒரு தொழிலை கொடு, கடனை அடைக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் லௌகீகத்துல இவ்வளவு சிரமப்படுறேன் சாமி, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு அவங்க இந்த கர்மா கதை, இந்த கதை அதெல்லாம் தெரியாம அவர்களை பிரார்த்திக்கும் பொழுது கூட அவருடைய வேண்டுதல்களை gururajar நிறைவேற்றி தந்திருக்கிறார். நிறைய பேருங்க, நிறைய நிறைய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாம் இவ்வளவு விவரமா ஏன் சொல்லிட்டு இருக்கோம்னா, அந்த மனித வாழ்க்கைக்கு பின்னால் நடந்திருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான மேப் அதுதான். நம்ம வந்துட்டோம், இப்போ பாருங்க, இப்போ வந்துட்டோம். பாதை தெரியாமல் ஒரு வண்டி வச்சு சுத்திட்டு இருக்கோம். எந்த ரூட்னே தெரியல, எந்த ரூட்ல நம்ம போறது அப்படின்ட்டு. ஒரு ரூட் கிடைச்சிருச்சு. ஒரு ரூட்னா ஒரு அற்புதமான ஒரு ஒரு பாதை, ஒரு ஹைவே கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எயிட் வே ரோடு கிடைச்சிருச்சு. அந்த பாதை தான் gururajarுடைய பக்தி வழி. நீங்க தான் அந்த வண்டியை டிரைவ் பண்றீங்க. Either two wheeler or four wheeler four wheeler ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அந்த வண்டி எடுத்து காட்டுல மேட்டுல சுத்திட்டு இருந்தோம். ஒரு பாதை தெரிந்து விட்டது. இதுதான் அந்த பாதை, இந்த பாதையில் நாம் பயணித்தால் டெஸ்டினி போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வெஹிக்கிள், உங்களுடைய வாகனம் அந்த பாதைக்கு வந்தாகிவிட்டது. அந்த பாதையில டிரைவ் பண்றீங்க. இதை கேட்டுக்கோங்க, இந்த வண்டியை டிரைவ் பண்றது நீங்க தான். பாதை தெரிந்து விட்டது, நம்முடைய நமக்கு எட்டிடுச்சு நம்முடைய மைண்டுக்கு. இந்த பாதை பிடித்தா நம்ம டெஸ்டினி போய் சேர்ந்துடலாம். ஏதோ ஒரு சூக்ஷ்மமான சிந்தனைகள், பல போராட்டங்கள், பல்வேறு விதமான தர்க்கங்கள் உங்களுக்குள் இருந்தால் கூட இந்த பாதை அந்த இடத்துக்கு தான் சேருதுன்ற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளாக வந்துடுச்சு. வந்த உடனே அந்த பாதை பிடித்து விட்டீர்கள். பாதையில உங்க வண்டியை நீங்க டிரைவ் பண்றீங்க. டிரைவ் பண்றது நீங்க தான். It is the important விஷயம். நான் சொல்றது முக்கியமான மேட்ரு இது என்னன்னா, இந்த பகவான் என்ன பண்றாங்க, இந்த விதி கர்மாவின் அடிப்படையில வேதங்கள் சொல்றது, சாஸ்திரங்கள் சொல்றது என்னன்னு கேட்டோம்னா, சுதந்திரமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரங்கள் உங்களிடம் தான் இருக்கிறது. சுதந்திரமான முடிவுகள், உங்களுக்கு சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீர்கள்? நம்ம ஏற்கனவே ஒன்று சொன்னோம், அந்த நாலு வழிபோக்கர்கள் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த கதையை மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஊருக்கு காட்டு வழியாக போயிட்டு இருக்காங்க. அந்த வெயில் அகோர பசி தாங்க முடியல, கால்கள் தள்ளாடுகிறது. போயிட்டே இருக்கும்போது ஒருத்தர் என்ன சொல்றான், நான் எங்கேயோ தண்ணி இருக்கா மாதிரி தெரியுது, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றான். அந்த காட்டு வழி பாதையில் உணவு கிடையாது, அவங்க காலையில சாப்பிட்டது நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப மற்ற மூணு பேர் எங்களுக்கு கால் வலிக்குது, நீ போயிட்டு வாப்பா, பசி மயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் இந்த ஒரு ஆள் அங்க போகும்போது இவர் செய்த புண்ணிய பலனுக்காக அங்கு ஒரு மாமரத்தில் ஒரே ஒரு மாம்பழம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பாக்குறாரு. இதை பார்த்துட்டு அந்த இடத்துலதான் சுதந்திரம், அவர் செய்த புண்ணியத்திற்காக அந்த மாம்பழத்தை அந்த இடத்தில் காட்டி கொடுக்கிறார் பகவான். இறைவன் அந்த இடத்துல காட்டுறாரு, பா நீ ஒரு புண்ணியம் பண்ணிட்ட, நீ பசி தாங்க மாட்ட, இந்த உனக்கு ஒரு பழம் இருக்கு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறார். ஆனா சுதந்திரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்க கையில இருக்கு. இந்த இடத்துல இந்த சுதந்திரத்தை கடவுள் கொடுக்கிறார் அப்படி கிடையாது. சுதந்திர சிந்தனை சூழ்நிலைகளை உருவாக்கியது கடவுள். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள்னு வச்சுக்கலாம், நம்ம guru bakthi இருப்பதால் உருவாக்கி தருகிறார். அந்த நேரத்தில் நீ எந்த முடிவுகளை எடுக்கிறாய் அப்படிங்கிறது உன் கையில இருக்கு. அந்த பழத்தை எடுத்து நீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தா நீ செய்த புண்ணியத்துக்கு கணக்கு கணக்கு நேராச்சு முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த வழிபோக்கர் என்ன பண்றாரு, அந்த பழத்தை எடுத்துட்டு வந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த நான்கு நபர்கள் சோர்ந்து நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கையில கொடுத்து பங்கிட்டு அவர் சாப்பிடும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா புண்ணிய பலன் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகுது. ஒரு குவளையில தண்ணி இருக்கு, பக்கத்துல ஒரு பம்பு இருக்கு, இந்த தண்ணி தாங்க எடுத்து குடிச்சிடலாம். ஆனா குடிக்காம இந்த தண்ணி எடுத்து அதுல ஊத்திட்டு தண்ணி வருமோ இல்லையோன்னு கூட எதிர்பார்த்து நம்ம ஊத்திட்டு அந்த பைப்பை நம்ம வந்து மறுபடியும் ப்ரெஸ் பண்ணும்போது உள்ள இருந்து தண்ணி அதிகமா வருது இல்லையா, அந்த மாதிரி தாங்க அப்ப இதுல நீங்க நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நன்மையும் தீமையும் செய்யக்கூடிய, செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்ற சுதந்திரம், ஃப்ரீடம் உங்ககிட்ட தான் இருக்கு. அப்ப அந்த வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க, gururajar அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த சாலையில நம்ம போயிட்டு இருக்கோம். கிடைச்சிருச்சு, நல்ல ரோடு கிடைச்சிருச்சு, குருராஜருடைய பாதை கிடைச்சிருச்சு, போயிட்டே இருக்கோம். போயிட்டே இருக்கும்போது நீங்க எங்க போகணுமோ அங்கதான் போகணும். உங்களுக்கு பசிச்சா சாப்பிட வண்டி நிறுத்தணும் ஒரு இடத்துல ஏதாவது, அதுவும் நல்ல ஹோட்டல்ல நல்ல இடத்துல. நீங்க போயிட்டு இருக்கீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இளைப்பாறத்துக்கு ஒரு இடத்துல நிறுத்தலாம். ஒரு இடத்துல ஒரு சத்சங்கம் நடக்குதுன்னு அங்க நிறுத்தலாம். நீங்க வண்டி போயிட்டே இருக்கும்போது மின்மினி பூச்சிகள் போல வந்து நிறைய வந்து நல்ல லைட் எல்லாம் போட்டு ஒரு வந்து ஒரு கேளிக்கை விடுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த இடத்தில் நீங்கள் வண்டியை நிறுத்துகிறீர்கள். நிறுத்தி உள்ள போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு உள்ள போறீங்க. கர்மாக்களின் விளையாட்டு அந்த இடத்தில் புள்ளி ஒரு ஒரு புள்ளியாக வைத்து கோலத்தை போடப்பட்டு, நான் நல்லா தாங்க இந்த ரோட்ல வந்துட்டு இருந்தேன், சும்மா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெரிய ஹோட்டலா இருக்கு இந்த இடத்துல நிறுத்தினேன், லைட்லாம் போட்டிருக்கேன்னுட்டு இப்படி ஆயிடுச்சுங்க. அப்ப அந்த இடத்துக்கு போலான்ற முடிவு எடுத்தது யார்? அதுதான். நாம அங்க வந்து மறுபடியும் வந்து இறைவனையோ குருராஜரையோ அந்த இடத்துல வந்து சொல்ற, இங்க சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்தை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள் அப்படிங்கிறது தான். இப்போ நாம் இதெல்லாம் ஏன் தெரியுங்களாங்க சொல்லிட்டு இருக்கோம்? திருப்பி திருப்பி நீங்க நம்ம குரு ஸ்தோத்திரத்தை படிக்கலாம், பகவத்கீதை படிக்கலாம், இல்ல ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாமே படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஆணி வேர் ஆக இருக்கக்கூடிய நமது உள்ளத்தின் அடியாழத்தை சீர் செய்யாமல் அதில் நீங்க எந்த விதமான பவர்ஃபுல்லான விதையை போட்டீங்கனாலும் செடி வளராது. அதுதான் ரொம்ப முக்கியம். நிலம் பண்படுத்தப்படவில்லை, நான் பல்வேறு விதமான விதைகளை வாங்கிட்டு வந்து போட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு போட்டுட்டே இருந்தா எங்க வளரும்? விதை போட்டுட்டேங்க, விதை போட்டுட்டேங்கன்னா விதை வளராது அது. ஏன்னா நிலம் பண்படுத்தப்படவில்லை. அந்த நிலத்தை நீங்க உள்ளமாகிய இந்த நிலத்தை நீங்க பண்படுத்திட்டு அதுல எடுத்துட்டு வந்து குருராஜரை அமர வைத்தலோ, இதிகாச புராணங்கள் படித்தலோ, பல்வேறு ஸ்லோகங்கள் படித்தலோ அப்படி படிச்சீங்கன்னா ரொம்ப இம்பாக்ட் ஆகி நீங்கள் எதிர்பார்க்காத அளவு இந்த ஞான பாதை உங்களுக்கு மிகப்பெரிய கதவுகளை திறந்து கொடுக்கும். இதெல்லாம் நம்ம யோசிக்காமையே gururajar அனுகிரகத்தையும் அருளையும் ஆசிகளையும் தன்னை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காருங்க. அதுதாங்க விஷயம். நிச்சயம் உங்களுக்கு உண்டான துன்பங்கள் துயர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பெரியமா இந்த மாதிரி கர்மா கர்மா சஞ்சித்த கர்மா இதெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் அவர்கிட்ட போகணுமா அப்படிலாம் இல்லை. எதுவும் தெரியாத எத்தனையோ பக்தர்களுக்கு கூட அவர் தொடர்ந்து அருள் அனுகிரகத்தை கொடுத்துட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட நீங்க உள்ள போகும்போது இன்னும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது பன்மடங்கு பெருகும். நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் வந்து gururajar நிறைவேற்றி தர வேண்டும்.
முகாரவிந்தம் ஜிகமுகத்தாமரை Raghavendra Sri
அதையே நம்முடைய விஜயம் தளத்தின் பிரார்த்தனைகளாக மகாபிரபு ஜெகத்குரு Sri Sri Raghavendra சுவாமியுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.